நோ, இன்னைக்கு காலேஜ் சீரிஸோட தேர்ட் எபிசோட பார்க்கலாம். இன்னைக்கு என்ன டவுட்னா வந்து, நம்ம காலேஜில் சேர்ந்துட்டோம்.
ம். ம்.
சேர்ந்துட்டு எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்டில் ஒரு விஷயம் வந்து தோன்றது என்னன்னா, நிறைய டவுட் இருக்கும் அவங்க மேலே. ஓ,
எப்பா போன வீடியோல நிறைய டவுட் பத்தி பேசிட்டோம். இது இப்போ இதுக்கப்புறம் என்ன டவுட்டு?
அந்த டவுட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த டவுட்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, இந்த காலேஜ் நான் கரெக்டாக சேர்ந்துட்டேனா, இல்லை வந்து பார்த்தோன்னா கரெக்டான கோர்ஸ் தான் எடுத்துட்டேனா, இல்லை நான் காலேஜ் சேர்ந்ததே வந்து கரெக்டா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தோணும்.
ஆமா. கரெக்டான கோர்ஸ் எடுத்துட்டேனா? ம். <laughs> இனிமே தொடரலாமா? படிக்கலாமா?
ஏன்னா ரீல்ஸ் அந்த மாதிரி வருதுங்க. ரீல்ஸு அப்புறம் வந்து motivation ஸ்பீக்கர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்பு முக்கியம் இல்லை, பார்க்குறீங்களா இல்லையா, காலேஜ் டிகிரி அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீங்கள் என்னென்ன கற்றுக்கிறீங்கன்றது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்கல்ல.
ம். ம். ஆமாமாமா. பார்த்தேன், பார்த்தேன். ஆனா இது இந்த விஷயத்த பத்தி ஏ டு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. எஜுகேஷன் பர்ப்பஸ் வீடியோ.
ஆமாம், எஜுகேஷன் அவர் சொன்னதை வந்து நம்மள அப்படியே ரிப்ளிகேட் தான் பண்ண போகிறோம்.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ம்.
அது யார் சொன்னாலுமே வந்து பார்த்தோன்னா உண்மை உண்மைதான்.
ம்.
ஸோ காலேஜ் டிகிரின்றதும் வந்து அந்த நம்ம படிக்கிற வேலைக்குமே சம்மந்தம் இருக்கான்னு கேட்டினா இருக்குது. அது எப்படின்றத நம்ம சுற்றி வருவோம்.
ம்.
ஸோ அதுதான், இந்த மாரி படிப்பே வேணான்ற மாரி இருக்க ஆட்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், உள்ளே வந்துட்டு அப்புறம் போயிடலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாரி இல்லாதவங்களுக்கு டவுட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ சேர்ந்துட்டவன், நான் இந்த காலேஜில் சேர்ந்துட்டேன், எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று ஆசைப்படுவான்.
ம்.
இல்லை அப்படின்னா காலேஜே சேர்ந்துட்டோம், ஜஸ்ட் பாஸ் ஆகிட்டு போனால் போதும், டிகிரி வாங்கினா போதும், இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும்.
ம்.
இல்லை நம்ம எதுக்கு காலேஜுக்கு தெரியாத இடம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேர் இருப்பான்.
ம். ம்.
இப்போ இதில் வந்து இந்த பயம் ஒன்று வந்து இருக்கும், நான் என்ன அடுத்து பண்ணுறது.
ம்.
ஏன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எடுப்பாங்க. காலேஜ் சேர்ந்த புதுசில் வந்து நிறைய லிஸ்ட்டு வந்து எடுப்பாங்க. இந்த ஈவெண்ட் நடத்துகிறோம், எங்களுக்கெல்லாம் வந்து எடுத்தாங்கப்பா,
அது இன்ஜினியரிங் காலேஜ்ல எடுப்பாங்கன்னு நெனைக்கிறேன். எங்களுக்கு அந்த மாரி அட்னன்ஸ் கூட எடுத்து நான் பார்த்ததில்ல.
<laughs> இந்த ஈவெண்ட்ஸ் இந்த ஈவெண்ட் நடத்த போகிறோம், பார்ட்டிசிபேஷன் இருக்கா, அது எல்லா காலேஜ்லேயும் தான் இருக்கும்.
ஆமா. அந்த மாரி ஆமா. ஆமா.
அதை தான் சொல்லுறேன், இந்த ஈவெண்ட் நடத்த போகிறோம், உங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் இருக்கா, ஸ்பீச் கொடுக்கணும், இதுக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களா, பக்கத்து காலேஜ் போகிறோம், இதுக்கு உங்களோட வாலண்டியராக வந்து வரீங்களா, இப்படி வந்து இது ஒரு தனியாக ஒரு ஈவெண்ட்டு.
<laughs> ம். ம். நெறைய பேரு காலேஜ்க்கு போக்கூடாதுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே, இந்த மாரி ஈவென்ட்ஸ்லாம் போவாங்க.
ஆமாம், அந்த மாரி கேரக்டர் கூட பிரச்சனை இல்லை, அவங்க கூட ஓகே, வெளி உலகம் தெரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
வெளி உலகமும் தெரியாமல் காலேஜில் அந்த படிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருந்து ஆவரேஜாக இருந்து உள்ளே உட்காந்துருப்பாங்க.
ம்.
திடீர்னு ஆஃபீஸ் இந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது மற்ற பீப்புளோட கனெக்ட் ஆகும்போது ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க.
ஆமா. அது கரெக்ட்டு தான்.
அது
அதாவது நம்ம கேட்கலாமா? இப்போ அவனுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டான் அவன்.
ம்
ஐயோ! நம்ம ஏதாவது கேட்டா தப்பாயிடுமோ?
ம்
அந்த மாரி கேரக்டர் ஒரு சில பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ.
<laughs>
நம்ம ஏதாவது பேசினா நம்ம தான் அந்த தப்பா நெனச்சா நெனச்சுக்கிட்டும். அது வந்து அவங்களால உங்களுக்கு ஒரு இது இல்ல.
அது எப்படி பழகும்?
ஆனா ஆமா.
பழகணும்னா நீ 4 பேர்கிட்ட பழகுனாதான் பழகும். நீ வந்து ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணல, இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட்.
ஒரு ஒண்ணும் இல்ல. ஒரு 50 பேர், ஒரு 50 பேர் கூட வேணாம். ஒரு 15 பேர் இருக்கிற இடத்துல நம்ம நின்னு பேசணும்னு வரும்போது, அத நான் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டு இந்த உடைக்கிறதே இந்த மாரி ஈவென்ட்ஸ்ல போய் நம்ம கலந்துக்கும்போது தான்.
ம். ஸோ இதுதான் மேட்ரு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டில் பண்ண மாட்டோம். இது வந்து ஏற்கனவே முன்னாடி ஸ்கூலில் சூப்பராக பண்ணியிருப்பான், ஈவெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பான்.
<laughs>
ஏன்னா அவனுக்கு அந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷனாக கோ ரிலேஷனாக இருப்பாங்க, ஜாலியாக பண்ணிவிடுவான்.
சார் நம்ம காலேஜ்லன்றது 3, 4 வருஷம் தான். ஆனா ஸ்கூலுன்றது அப்படி இல்ல.
ம்
அதாவது சில பேர் நான் எனக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து 6த்துலேருந்து 12த் வரைக்கும் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன்.
ம்
சில பேர்லாம் எல்கேஜிலேருந்து 12த் வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்கலாம் இருக்காங்க.
ஆமாம்
அவங்க எப்படின்னா அந்த ஸ்கூலுன்றது எப்படி தெரியுமா? ஒரு அவங்க அவங்க வீடு மாரி இருக்கும்.
ஆமாம். நானே செகண்ட்லேருந்து 10th வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன், 8 வருஷம்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் தான் 2 வருஷம் வேறு ஸ்கூல் மாறினேன். அந்த 2 வருஷம் மாறினேன் பார்த்தியா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10th 11th 12thலாம் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்காது.
ம்.
அதனால மாறி ஆகணும். அந்த ஸ்கூல்ல தான் திருப்பி என் கூடயே தான் வருவானுங்க, என் கூடயே தான் வருவானுங்க அவன்.
<laughs> ஆமா. ஆமா. அதே அதே அந்த அந்த ப்ராப்ளம்லாம் பார்த்துருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி நல்லா கூட திருப்பி கூடவே அதான் நீ சொன்ன மாதிரி என் வீடுக்கு மாதிரி அட்டாச் ஆகிடும்.
ஆமா.
அதனால அவன் என்ன பண்ணுவான், எல்லாருமே ஏஞ்சி பேச ஆரம்பிச்சிருவான். இவன் புது காலேஜுக்கு வரும்போது அவனே பயந்துருவான், யார் ஏற்கனவே பேசணும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு.
புது காலேஜ் இருந்தாலும் அதுவும் வெளியூர் காலேஜ்லாம் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பயம் அதிகமா வரும். வெளியூர்லாம் போய்ட்டு இப்ப நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம என்ன ஆனாலும் சரி ஓகே. நம்ம சொந்த ஊருன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
வெளியூர்ல போய் படிக்கும்போது வந்து ஒரு உள்ள ஒரு பயம் இருந்துன்னே இருக்கும்.
ம் அது வந்து எல்லாருக்கும் இருக்கும்.
அது நீங்க வந்து வெளியூர்ல படிச்சீங்க. உங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி இருந்ததுன்னு.
<laughs> ஆமா. அதான் இப்போ நானே உள்ள வரும்போது திடீர்னு ஒருத்தன் கன்னியாகுமரி பாஷை பேசுவான், இவன் முன்னாடி என்ன பேசுறது?
ம்.
திடீர்னு ஒருத்தன் திருநெல்வேலி ஸ்லாங்ல பேசுவான், திடீர்னு ஒருத்தன் கேரளா பசங்க இருப்பானுங்க, அண்ட் then Andhra பசங்க, எல்லா எல்லா மாதிரியான பசங்க இருக்கும்போது நீ இங்கிலீஷில் தான் கம்யூனிகேட் பண்ணி ஆகணுன்ற மாதிரி சூழ்நிலாம் வந்திருக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்க்கும்போது நம்ம எடுத்துடணும்.
ம்.
ஏதோ ஒரு ஈவெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போய் கலந்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நீங்கள் என்ன கலந்துருக்கீங்களா?
ம். நான் வந்து ஈவென்ட்ஸ்ல <laughs>
ஈவெண்ட்ஸ், கிளப் ஈவெண்ட்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் கல்ச்சரஸாக இருக்கட்டும், அதுக்கு டான்ஸு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக்டிங் இந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை கிளப்பாக இருக்கட்டும்.
ம். இல்ல.
கிளப்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்எஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னதுன்னா அந்த ஒரு வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
ஒரு சில பேர் அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக அது வாலண்டியர் வரும், மிலிட்ரி சம்மந்தமான அந்த வாலண்டியர் வரும்.
ம்.
அந்த மாதிரி ரெட் கிளப்பு, ஒயிட் கிளப்பு, இந்த மாதிரி காலேஜ் கிளப்ஸ்லாம் நிறைய இருக்கும்.
நெறையா இருக்குது. அது வந்து எனக்கு உண்மையாலுமே அதெல்லாம் காலேஜ் விட்டு வெளிய வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஒரு ஒரு காலேஜ்லையும் ஒன்று ஒன்று இருக்கும்.
அதுவும் வந்து இப்போ நம்ம ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நெறைய இன்னும் நெறைய தெரியும். thathuvapechu morning பண்ணும்போது நெறைய தெரியும்.
ம் ம் ம்.
எடிட் பண்றது நான் தெரியுமா? எனக்கு என்னன்னா
சரி நீ சொல்லு, ஈவெண்ட்டு, கிளப்பு, ஸ்போர்ட்ஸ், இது மூணுத்துல எதுல தான் இந்த காலேஜில்?
நான் இதுல எதுவுமே எதுவுமே பண்ணதில்ல. ஆனா நான்
கை கொடு, நானும் எதுவும் பண்ணதில்லைனாலும் எனக்கு தெரியாது.
<laughs> கரெக்ட்.
அதனால தான் இதெல்லாம் வந்து லிஸ்ட்ல வச்சுக்கிறோம்.
என்ன எதனால நான் பண்ணது இல்லன்னா, எனக்கு வந்து இது மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ம்
ஃபர்ஸ்ட்டு. இப்படி ஒண்ணு இருக்குன்னு எனக்கு சொல்லவும் ஆள் இல்ல அங்க.
ம் ம்
காலேஜ்ல சொல்லியிருப்பாங்களா? ஒரு வேள நான் வந்து கேட்காம விட்டுருப்பேனா? இல்ல வந்து பார்க்காம விட்டுருப்பேனா தெரியல.
ம்
இந்த ஸ்போர்ட் கல்ச்சுரல்ஸ் நடத்துவாங்க.
ம் ம்
அப்ப கூட கேட்பாங்க. முக்கியமா ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கல்ச்சுரல்ஸ் வரும்போது விஸ்காம் ஸ்டூடண்ட் வந்து இந்த மாரி டான்ஸ் இது இருக்கு.
ம்
பாட்டு இருக்கு. என் குரல வச்சு என்னத்த பாடுறது? பாட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து அதுதான் இந்த நெறையா என்னென்னமோ மைனிங் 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 இது இருக்கு.
ஆமா, மைமா அது மைம்லாம் பண்ணுவாங்க, மைனிங்லாம் பண்ணுவாங்க.
அப்புறம் வந்து ஷார்ட் நெறைய என்னென்னமோ இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா இருக்கா? ஆனா எதுவுமே நான் போனதும் இல்ல.
ம்
ஆனா இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். என்னன்னா வந்து இந்த மாரி கல்ச்சுரல்ஸ் பொறுத்தவரைக்கும் வெளியிலேருந்து ஃபோட்டோகிராஃபிக்ஸ் வர மாட்டாங்க.
ம் ம் ம்
அங்க இருக்கிற விஸ்காம் ஸ்டூடண்ட் தான் ஃபோட்டோகிராஃப் பண்ணுவாங்க. எனக்கு ஃபோட்டோஸ் எடுக்க தெரிஞ்சதுனால நான் அத எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அவ்வளோதான். மத்தபடி வேற எந்த ஒரு இதுவும் பண்ணது ஸ்போர்ட்ஸ்ல வந்து இல்ல, இல்ல.
ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் இல்லைங்க, இருக்கா இல்லையா அவ்வளோதான்.
இல்ல விளையாடுவேன் நானு. ஸ்போர்ட்ஸ் எப்படி விளையாடுவேன்னா, இந்த அதுக்கோசரம் ட்ரெயின் பண்ணி இந்த வெளி காலேஜஸ்லாம் பண்ணுவாங்களா?
அதுதான் அதுதான் வந்து
அந்த மாரி பண்ணதில்ல. காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் <laughs>
அதெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் சேர்க்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல வரும்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஆக்டிவிட்டீஸில் தான் வரும்.
இல்லங்க நான் பண்ணல. சரி நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
நான்லாம் எதுவும் பண்ணல, நானும் ஒத்துக்கிறேன்.
நானும் பண்ணல.
ஃபைனல் இயர் வரும்போது வந்து திடீர்னு கூப்பிட்டாங்க, வாடா கிரிக்கெட் தான் நீ வந்து ஆடுறல, வந்து இதை தான் வந்து டீம்ல வந்து ஆடாண்டா.
ம். கிரிக்கெட் ஆடுறியா? நானும் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையேடா.
யாரு நானா? நீயும் பார்த்தது இல்லைல்ல, அதே மாதிரி அவனுக்கும் தெரியாது.
ம். ம்.
ஆனால் நான் ஊரில் ஆடுவேன். திடீர்னு கார்பால் மேட்ச் கூப்பிட்டு போனேன்னு நான் போய் ஆடினேன்.
ம்.
சண்டேல ஹாஸ்டல் போயிருந்தேனா, சண்டேல ஆடினேன்.
நீ இந்த அப்போ அந்த இது என்ன படம் அது?
லவ்வர் படத்துக்கு இல்லடா, லவ்வர் படத்துல கடைசியில இந்த பேடு கட்ட முடியாம சொல்லிட்டு போவாங்களே அந்த.
அவ்வளோலாம் அடிக்கல, அந்த மாதிரி வந்து லாஸ்ட்ல இறக்கி விட்டானுங்க. நான் வந்து அதான் கார்க் பால நிற்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பயமா இருக்கும். ஏன்னா அவனுங்க எல்லா பிளேயர்ஸ். ஆனால் பயப்படலாம் இல்லை. நான் போனேன், நான் பாட்டு கொஞ்ச நேரம் மட்டை வச்சேன், நான் பாட்டு கொஞ்ச நேரம் ஆடிட்டு வந்தேன். ஸோ அப்போ தான் அவனுக்கு தெரியும், ஏ நல்லா தான் கேட்ச்லாம் பிடிக்கிற, வா வா டீமுக்கு வா அப்படின்னாங்க.
ம்.
வரல. ஏன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறத தாண்டி அதை நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே அந்த ஒரு motivation ஒன்று வந்திருக்கும்.
ஒருவேள தனா அதுல போயிருந்தானா, இந்நேரத்துக்கு ஒரு ஐபிஎல்லோ இல்ல வந்து அது என்ன சொல்லுவாங்க இப்ப ஸ்டேட்டு டிஎன்பில ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
டிஎன்பிஎல். சரி, நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நடந்த ஸ்டோரி.
ம். ம்.
எங்கள் ஊரில் ஒரு பையன் என்ன பண்ணா வந்து காலேஜில் போய் சேர்ந்துட்டான். திருச்சி கேம்பஸில் போய் சேர்ந்துட்டான். திருச்சி அண்ணா யூனிவர்சிட்டி உங்க எல்லாருக்குமே தெரியும், அங்கே போய் சேர்ந்துட்டான்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூலில் வந்து ரொம்ப படிக்கிற பையன்.
ம்.
500க்கு 480.
எப்பா!
12th வந்து மேக்ஸ் பயாலஜி குரூப்பு 1100.
ஏய் 480ல பாதி மார்க் தானே என்து.
<laughs> 12th வந்து 1100க்கு ப்ளஸ்ஸு.
ம். ம்.
ஸோ இவ்வளோ படிச்சுட்டு எஸ்ஆர்வி, நாமக்கல் எஸ்ஆர்வியில் வந்து போய் படித்து கொஞ்சம் நல்லா பாஸ் ஆகிட்டு.
ம். ஏன்னா உங்களுக்கு எனக்கு என்ன டவுட்னா, எனக்கு மட்டும் தான் தெரியலையான்னு தெரியல. இல்ல சென்னையில இருக்கிற தெரியல.
ம்
வெளியூர் காலேஜ பத்தி நாங்க அனலைஸ் பண்ணவே பண்ணவே மாட்டோம்.
எங்களுக்கு வந்து உள்ளூர் காலேஜிலோட நம்ம சொன்ன மாதிரி டயர் 1 காலேஜில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் அது என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குதுன்னு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது.
எதனால ஒருவேள எங்களுக்கு சென்னையில வந்து காலேஜ் இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சதுனால, வெளியூர்ல வந்து இப்போ வந்து நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கோயம்புத்தூர்லலாம் நல்லா இன்னும் எஜுகேஷன் இன்னும் நல்லா நல்லா பண்ணிருக்காங்க.
ம் ஆமாம், நல்லாயிருக்கும்.
நாங்க அந்த மாதிரி வெளி காலேஜ் யோசிச்சதே இல்ல.
ஏன்னா உங்களுக்கு சென்னையிலே நல்ல காலேஜ் இருக்குது, அங்கே போய் கரெக்டாக சேர்ந்தாலே போதும் நீங்கள். அதான் அந்த பையன் வந்து நல்லா படிக்கிற பையன்.
ம். ஆமா.
ஆனால் திருச்சி கேம்பஸில் போய் சேர்ந்துட்டான். படிக்கிற பையன் மட்டும்தான்.
ம்.
இப்போ வந்து சும்மா போய் சேர்ந்து போர் அடித்து என்ன பண்ணிட்டான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் போய் ஈடுபாடு இருந்து ஹாக்கியில் போய் சேர்ந்தான்.
ம். ம். ம்.
ஹாக்கியில் போய் சேர்ந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நம்ம சார் சொல்கிற மாதிரி motivation, டிசிப்ளின் இதெல்லாம் வந்துருச்சு. ஸோ காலையில் ஆனால் அந்த செல்ஃப் டிசிப்ளினாக வந்து பார்த்தோன்னா ஏந்துக்கிற மாதிரி ஆகிடுது.
ஆமா. காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிற மாரி ஆயிடும்.
அப்புறம் வந்து ரன்னிங் போகிறதா இருக்குது, ஜாகிங் போகிறதா இருக்குது, அண்ட் தென் ப்ராக்டிசஸ் எடுக்கிறதா இருக்குது.
ம்.
ஜிம் வந்து அங்கே இருக்கும் காலேஜ்லேயே. ஸோ அந்த ஜிம் போகிறதா இருக்குது. இந்த மாதிரி வந்து அவரோட வெயிட் வந்து 110 காலேஜ் போகும்போது.
ம்.
காலேஜ் போயிட்டு இந்த ஹாக்கி உள்ள வந்து என்டர் ஆன உடனே 70. ஸோ வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த பிளேயிங் வேற ஒரு பக்கம் நல்லா போயிட்டே இருக்குது.
அப்ப ம்.
ஸோ இது எல்லாமே நல்லா போயிட்டே இருக்குது. செகண்ட் இயரில் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் விளாட்றாரு ஹாக்கி.
ம்.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் விளாண்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா இடத்துலையும் அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னேஷன் ஆரம்பிச்சு.
ம்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்பே துணை படம் வந்த டைம் ஹாக்கி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக அவங்க ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க.
ஆமா. ஹாக்கி ஆமா. அந்த இதுல.
ஸோ இது எல்லாமே ஒரு மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக போயிட்டு இருக்கும்போது இப்போ அந்த மிலிட்ரியில் போனோம் அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா இதெல்லாம் வந்தால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்குது.
ம். ஆமா. பெனிஃபிட் இருக்கு முன்னாடியே.
ஸோ அங்கே ஆர்மியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அழைப்பு வந்துருச்சு.
ம்.
ஸ்போர்ட்ஸில் வந்து உள்ளே இருக்கவே இவருக்கு அந்த மிலிட்ரின்ற ஒரு ஜோனில் இவருக்கு எக்ஸ்பெக்டே பண்ணதில்லை.
ம்.
படிக்கிற பையன் அந்த மாரி பையன் இந்த மாரி ஸ்போர்ட்ஸ் உள்ள போயிட்டு அந்த நம்ம மிலிட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, நீங்கள் மிலிட்ரியில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். இவரு போயிட்டாரு.
இவர் அக்செப்ட் பண்ணலை.
பண்ணலையா?
அது பண்ணாமல் இப்போ ரெகுலேட் பண்ணிருக்காரு. பட் இதில் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, அந்த திடீர் தெரிஞ்சவர் தான்.
அந்த ஆளு உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஸோ என்ன அது நான் சொல்ல வர்றது எதுக்குன்னா, சும்மா இருந்தவர் இந்த படிக்கிற பையன், பட் ஆனால் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு எதுவுமே இல்லாத ஆள்.
ம்.
விளையாட கூட வரமாட்டார். நாங்கள் வீட்டாண்டவர் விளையாடும் போதே வரமாட்டார். என்னோட பெரியவர் தானே, ஆனால் வந்து வரமாட்டார். ஆனால் அந்த ஸ்போர்ட்ஸில் போயிட்டு அந்த ஹாக்கின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா சும்மா இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு அது ஒரு motivation ஆக மாறி உடம்பு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி அவர் வந்து பார்த்தோன்னா ஃபிட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கா அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒர்க் வந்து வருது. ஸோ வந்து ஆர்மிலேருந்து அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கு அவங்க வருது.
அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு.
இவர் போயிட்டு எக்ஸாம்லாம் எதுவுமே எழுதலை, வெறும் அந்த ஸ்போர்ட்ஸ் ஒர்க்குக்காக அந்த வந்த விஷயம், அந்த அந்த மெடல்ஸு அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜோனில் போனது.
ம்.
ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா அது தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் வரைக்கும் அப்படியே கண்டினியூ பண்ணார். இப்போ வந்து பார்த்தோம்னா அது காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் படித்த ஒர்க்குக்காக போயிட்டு இருக்காரு தவிர இதுக்கு போகல.
ம்.
ஸோ இதுலேருந்து ஓவராக நம்ம சொல்ல வருது, ஏதோ ஒரு ஈவெண்ட்ஸில் போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா
நம்மளுக்கு கூட நிறைய விஷயம் மாறும். நம்மளுக்கு டிசிப்ளின், அப்புறம் நம்மளோட ஹாபீஸ்லாம் நிறைய மாறதுக்கு வழி இருக்கு.
ஸோ அதுதான் நம்ம என்ட்ரு ஆகும் போதே என்ன பண்ணோம், ஒன்று ஈவெண்ட்ஸு, இல்லை அப்படின்னா கிளப்ஸு, இல்லை அப்படின்னா ஸ்போர்ட்ஸு.
ம். கிளப்ஸு இல்ல ஸ்போர்ட்ஸு.
இதில் எதனா ஒன்று நம்ம லைன் அப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம காலேஜ் போகிறதுக்கு இது ஒரு தனி motivation ஆக வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கும், ஒரு Self Discipline நம்ம வந்து க்ரியேட் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ இதுதான் இந்த வீடியோவோட அவுட்லைனாக இது நம்ம எடுத்துகிட்டு போகணும்.
கண்டிப்பா. ம்.
நீனும் பண்ணல, நானும் பண்ணல, இதுக்கப்புறம் பார்க்குறவங்களாச்சும் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
<laughs> ம். நாங்க பண்ணாதனால தான் உங்ககிட்ட சொல்றோம்.
அவ்வளோதான். இது வந்து இந்த ஸ்டோரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக நடந்தது. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். அவ்வளோதான்.
ஓகே, அடுத்த சீரீஸில் அடுத்த எபிசோடில் வரோம்.